திருப்பத்தூர் மாவட்டம் வெட்டப்பட்டு லக்ஷ்மண் புதூர் பகுதியில் முத்துமாரியம்மன் ஆலயத்தில் ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு மாரியம்மன் திருவிழா நடைபெற்றது. ஐந்து ஆண்டுகளுக்கு ஒருமுறை தேர் திருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்நிலையில் இவ்வாண்டு தேர் திருவிழா நடைபெற்றது. அம்மனுக்கு கூழ் வார்த்தல், அம்மனுக்கு தினந்தோறும் காலை சிறப்பு அபிஷேகம், அலங்காரம் நடைபெற்றது. பெண்கள் பொங்கலிட்டு அம்மனுக்கு பூஜை செய்து வழிபாடு செய்தனர். வேண்டுதலின் பேரில் ஆடு கோழி பலியிட்டு வேண்டுதலை நிறைவேற்றியவுடன் இதனைத் தொடர்ந்து பக்தர்கள் வேண்டுதலின் பேரில் ஓம்கரகம் எடுத்து பூப்பல்லக்கு, முத்து ஜோடிப்பு ஊர்வலம் முத்துமாரியம்மன் ஆலயத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் முன்னூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். முத்து ஜோடிப்பு வாகனங்கள் அலங்காரத்தில் திருவீதி உலா நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அருள் பெற்று சென்றனர்.